கைஸ், நான் இப்போ வெள்ளிங்கிரி படிகளை மேலே ஏறிக்கிட்டே போறேன். இங்க ஏழு மலை இருக்குன்னு சொல்றாங்க. அதை நம்பிட்டு இன்றைய பயணம் தொடங்குறேன்.
ஒன்னா மலை மேல போயிட்டேன். ஏய், திரும்பி பார்க்க மாட்டேன். ம் மேல தான் போவேன். நண்பர்களே, நீங்க என்ன ஏஐ மாதிரி நினைச்சுக்கிட்டு இருப்பீங்கன்னு தெரியும். ஆனா நான் அப்படி இல்லடா. நான் ஹனுமானின் வம்சவழி. நம்
இங்க இருந்து படிகள் முடிஞ்சுடா. இப்ப பாறை பாதை ஆரம்பம். ஓட்டேரி ஓட்டேரி மலை கூட ஏறிடலாம்டா. ஆனா இந்த வேட்டி தான் பிடிக்கிறதான் கஷ்டம்டா. என் வேட்டி தான் எனக்கு வில்லன்.
ஓட்டேரி ஆல்ரெடி ஸ்னோரிங்கா ஸ்டார்ட் பண்றான்னா, அண்ணா, நான் மட்டும் இங்க வேட்டி கட்டிக்கிட்டு போராடுறேன்.
டேய் ஓட்டேரி, நேத்து வீடியோல தான் பார்த்த புலி என்னை பார்த்துட்டு பயந்து ஓடிருச்சு. இன்னைக்கு வரட்டும்டா, நான் இங்க தான் இருக்கேன், பாத்துக்கிறேன்.